எளிதாக தேட SMS Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு 9600114428 அணுகவும் www.smshindumatrimony.com.
வணக்கம், இது SMS Hindu matrimony. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வரன் ஆதி திராவிடர் caste சேர்ந்தவங்க. இவங்க பேர் சுஜாதா. இவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு இது மறுமணம், டிவோர்ஸ் ஆயிடுச்சு. ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை இருக்காங்க. டிவோர்ஸ் ஆன டாக்குமெண்ட்லாம் வச்சுருக்காங்க. 1994இல் பிறந்திருக்காங்க. மீனம் ராசி, ரேவதி நட்சத்திரம். இவங்க டிப்ளமா இன் நர்சிங் பண்ணியிருக்காங்க. திருவண்ணாமலையில் ஸ்டாஃப் நர்ஸாக ஒர்க் பண்ணுறாங்க. மாதம் 8000 சம்பாதிக்கிறாங்க. சொந்த ஊர் இவங்களுக்கு திருவண்ணாமலை. இவங்களுடைய எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை தமிழ்நாட்டில் எந்த பிளேஸ்னாலும் ஓகே, 5 வயசு டிஃப்ரென்ஸில் எனி caste ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்புக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட SMS Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு 9600114428 அணுகவும் www.smshindumatrimony.com.